Tamil மொழியில் உள்ள ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று Silappathigaram. நமக்கு கிடைத்திருக்கும் காப்பியங்களில் பழமையானதும் இதுவே. காவிரி பூம்பட்டினத்தில் பெருங்குடி வணிகர் மரபில் உதித்த கண்ணகி கோவலன் என்பவர்களுடைய வரலாற்றை கூறுவது முத்தமிழ் புலமையுடைய வித்தக பெருமானாகிய இளங்கோவடிகளால் இயற்றப்பட்ட இக்காப்பியம். இது நெஞ்சையல்லும் Silappathigaram என்று பாராட்டப்படுகிறது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சிக் காண்டம் என்னும் மூன்று காண்டங்களை உடையது. இக்காப்பியத்தில் சோழ, பாண்டிய, சேர மன்னர்களின் நாட்டில் கதையை நடத்திச் செல்கிறார் இளங்கோவடிகள். கீழ்கண்ட முப்பெரும் உண்மைகளை விளக்குவது இந்நூல். அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாகும், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் என்று மூன்று உண்மைகளை விளக்குவது Silappathigarathin கருப்பொருள். இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழும் விரவ பெற்றிருப்பதால் இது முத்தமிழ் காப்பியம் என்றும் வழங்கப்படுகிறது. உலகத்தின் பிற மொழி காப்பியங்களைப் போலவோ வடமொழி காப்பியங்களைப் போலவோ தெய்வங்களையோ மன்னர்களையோ காப்பிய தலைவனாக கொள்ளாமல் மக்களையே காப்பிய தலைவர்களாக கொண்டதால் இதை குடிமக்கள் காப்பியம் என்றும் அழைக்கிறார்கள். இத்தகைய சிறப்பு மிகுந்த காப்பியத்தை இயற்றிய இளங்கோவடிகள் சமண சமயத்தவர் என்பதையும் Silappathigaram சமண சமய காப்பியம் என்பதையும் சில சான்றுகள் மூலம் நிறுவுவதே இந்த காணொளியின் நோக்கமாகும். குணவாயில் கோட்டத்து அரசு துறந்திருந்த குடக்கோச் சேரல் இளங்கோவடிகட்கு என்ற பாயிர அடிகளுக்கு உரை கூறும் அடியார்க்கு நல்லார். குணவாயில் என்பது திருக்குணவாயில் என்பதோர் ஊர், கோட்டம் என்பது அருகன் கோட்டம், அடிகள் என்பது சமண துறவியர்க்கு ஆனது. அதனால் இளங்கோவடிகளின் சமயம் சமண சமயமாகும். அடுத்தது கனாத்திரம் உரைத்த காதையில் கண்ணகி தேவந்தியிடம் தான் கண்ட கனவினை கூறி, அதை நினைத்தால் என் நெஞ்சம் ஐயுறுகின்றது, என் கணவனை நான் அடைவேனோ என்று ஐயம் எனக்குள் எழுகிறது என்று கூறி தான் கண்ட கனவினை அவளுக்கு கூறுகிறாள். அதற்கு தேவந்தி, நீ உன் கணவனால் வெறுக்கப்படவில்லை, முற்பிறப்பில் கணவன் பொருட்டு காக்க வேண்டிய ஒரு நோன்பினை செய்ய தவறிவிட்டாய். காவிரியின் சங்கமுகத்துறையை அடுத்த கானலில் சோமகுண்டம் சூரியகுண்டம் என்னும் பொய்கைகளில் மூழ்கி காமன் கோவிலில் சென்று தொழுத மகளிர் இம்மையில் கணவனுடன் கூடி இன்புறுவர், மறுமையிலும் போக பூமியில் போய் பிறந்து கணவரை பிரியாதிருப்பர். ஆதலால் நாமும் ஒரு நாள் நீராடுவோமாக என்று உரைத்தாள். அதற்கு கண்ணகி, தேவந்தி, அங்கனம் துறை மூழ்கி தொழுதல் எங்கட்கு இயற்பன்று என்று கூறுகிறாள்.
கைத்தாயும் அல்லை கணவர்க்கொரு நோன்பு பொய்த்தாய் பழம்புறப்பில் போய்க்கெடுக உய்த்து கடலொடு காவிரி சென்றழைக்கும் முன்றில் மடலவிழ் நெய்தலால் கானல் தடமுல சோமகுண்டன் சூரியகுண்டன் துறைமூழ்கி காமவேல் கோட்டம் தொழுதார் கணவரோடு தாமின் புருவார் உலகத்து தையலார் போகஞ்செய் பூமியினும் போய்ப்பிறப்பார் யாமொரு நாள் ஆடுதும் என்ற அணியிழைக்கு அவ் ஆயிழையால் பீடன்று என இருந்த பின்னர் என்று கூறுகிறார். கண்ணகி சமய சமயத்தை சார்ந்த இல்லற நெறியினளாவாள். அதாவது சாவக நோன்பிருப்பவள். சமண சமயத்தில் மூவகை மூடங்களை பற்றிய கோட்பாடுகள் உண்டு. அவை உலக மூடம், தேவ மூடம், பாஷண்டி மூடம் என்பனவாகும். உலக மூடம் என்பது மலையின் மேல் ஏறி விழுதல், நெருப்பில் பாய்தல், ஆறு கடல் ஆகியவற்றில் மூழ்குதல் ஆகிய செயல்களால் புண்ணியம் கிடைக்கும் என்று நம்புவது. சமண சமய கோட்பாட்டின்படி இவை தவறானவை. புண்ணியத்தை தரும் என்று என்னும் நம்பிக்கையும் மூடத்தனமானது. அதனால்தான் கண்ணகி தேவந்தியின் வேண்டுகோளை ஏற்காமல் பீடன்று என உரைக்கிறார். அடுத்தது, கோவலனும் கண்ணகியும் வைகறை பொழுதில் யாரும் அறியாதபடி மதுரைக்கு புறப்பட்டு செல்கின்றனர். இடையில் மணிவண்ணன் கோயில், இந்திர விகாரம் ஏழையும் கடந்து செல்கின்றனர். ஊன் உண்ணுதலை தவிர்த்து பொய்யாமை விரதத்தோடு பொருந்தியவர்கள், அழுக்காறு அவா முதலியவற்றை கைவிட்டவர்கள், ஐம்புலன்களையும் அடக்கிய கொள்கையுடையவர்கள், இப்படிப்பட்ட சீரியோர்கள் கூடிய ஸ்ரீ கோயிலில், அதாவது சமணர் கோவிலில் பஞ்சபரமேஷ்டிகள் என்று அழைக்கப்படுகின்ற ஐந்து சக்தியும் கூடி வந்து கலந்த பெரிய மன்றத்தின் கண் பொற்பூவினை உடைய அசோக மரத்தின் எழில் விளங்கும் நிழலின் கண் அபிஷேக நாளிலும் தேர் திருநாளிலும் சாரணர் வரத்தகும் என்று சாவகர் யாவரும் கூடியிருந்த சிலாவட்டம் என்று அழைக்கப்படுகின்ற சாரணர் அமர்ந்து அறம் கூறுகின்ற மேடையாகிய சிலாவட்டம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்தை வலம் வந்து வணங்கினர். பின்பு அங்கு கவுந்தியடிகளை கண்டு வணங்கினர். இப்படி சமண சமய பெரியோர்களை கண்டு வணங்குகின்ற கோவலன் கண்ணகியினுடைய செயலும் சமண சமயத்தின் சால்பை நமக்கு விளக்குகிறது. அடுத்து மதுரை செல்லும் வழியின் தன்மையெல்லாம் கவுந்தியடிகள் சிந்தித்துக் கொண்டே வருகிறார். வயல்களின் வழியே சென்றால் கரும்பின் கண் வைத்த தேன் கூடழிய பெற்று குளங்களின் நீரோடு அத்தேன் கலந்திருக்கும். கடுமையான தாகத்தால் அந்த நீரை இந்த பெண் முகந்து உட்கொள்ளக்கூடும். களைபறிப்போர் எடுத்து போட்ட குவளை பூவுடன் வண்டின் கூட்டம் உள்ளே ஒடுங்கி கிடக்கும். வழி நடந்த களைப்பினால் சோர்ந்து அவற்றின் மீது அடி வைத்து நடத்தலும் கூடும். வாய்க்காலில் நண்டு நத்தை முதலியன இருக்கும். நடந்து செல்லும் போது அவற்றுக்கு தீங்கு உண்டாகும். அதனால் பாதுகாப்பாக கண்ணகியை அழைத்து வரும்படி கோவலனிடம் கவுந்தியடிகள் கூறுகிறார்.
சமண சமய சாவகர்கள் தேன் உண்ண மாட்டார்கள். எந்த உயிர்க்கும் தீங்கு நேராமல் இருக்க வேண்டும் என்ற கொல்லாமை கோட்பாட்டினால் நத்தை, நண்டு, செடிகளில் இருக்கின்ற வண்டு, ஈ, எறும்பு போன்றவற்றிற்கும் தீங்கு நேராமல் இருக்க பார்த்து நடக்கும்படி கூறுகிறார் கவுந்தியடிகள். இப்படி சமண சமயத்தின் கோட்பாட்டை சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் அழகாக நிறுவுகிறார். சிலாதலத்தில், அதாவது சிலாவட்டம் என்ற இடத்தில் அமர்ந்திருந்த சாரணரை மூவரும் வணங்குகின்றனர். சாரணர் கோவலன் கண்ணகி வந்த காரணத்தை அறிந்தவர்கள்தான் ஆயினும் விருப்பு வெறுப்பு அற்றவர்கள் என்பதால் வினையின் பயனை நீக்க இயலாது என்று உணர்ந்ததாலும் அவர்களுக்கு நேர்ந்த அல்லது நேரப்போகின்ற துன்பத்திற்கு வருந்தாமல் வணங்கிய கவுந்தியடிகளை பார்த்து இவ்வாறு கூறுகிறார்கள். மிக்க சிறப்பினை உடைய கவுந்தியே, யாவராலும் ஒழிக்க முடியாத தீவினையை காண்க. ஒழிக என்றாலும் ஒழியாமல் ஊட்டும் வலிய வினை விளை நிலத்தில் வித்து போன்றது. நல்வினை வந்தடைந்து நற்பயனை நுகர்விக்கும் காலத்து அதனை ஒழிக்கவும் முடியாது. கடிய காற்றை உடைய நெடிய வெளியிடத்தில் இடப்பட்ட விளக்கு அணைவது போல அழியும் தன்மை உடையது இவ்வுடல். தீவினையின் பயனை யாக்கை நிலையாமையையும் கூறிய பின் அவற்றை நீக்க அருக தேவனை அடைய வேண்டும், இல்லையெனில் பிறவியாகிய மூடப்பட்ட அறையிலிருந்து வெளிவர இயலாது என்று கூறுகிறார்கள். சாரணர் அருளிய இந்த பொருண்மொழியையெல்லாம் கேட்ட கவுந்தியடிகள் காமம், வெகுளி, மயக்கம் என்னும் மூன்றனையும் கெடுத்தவனாகிய அருகதேவன் அருளிச் செய்த அறவுரைக்கு திறக்குமே தவிர தன் செவிகள் பிறதொன்றுக்கு திறவாது என்கிறார். காமன் செயலை வென்றவனாகிய பெருமானின் ஆயிரத்தெட்டு நாமங்களை தவிர வேறொன்றையும் தன்னா கூறாது என்றும், தன் கண்கள் ஐம்புலன்களையும் வென்றவனுடைய திருவடிகளை காண்பதல்லாமல் வேறொன்றை காணாது என்றும் கூறுகிறார். தன் மெய், தன்னிரு கைகள், தனது உள்ளம் அனைத்துமே அருகதேவனை வணங்கவும் அவன் அருளிய மறைகளை நினைக்கவும் செய்யுமே தவிர வேறெதையும் செய்யாது என்று கவுந்தியடிகளின் சமயப்பற்றினை நன்கு புலப்படுமாறு சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் வடிக்கிறார். மதுரை காண்டத்தில் காடுகான் காதையில் மாங்காட்டு மறையோனிடம் கோவலன் மதுரைக்கு போகும் வழியை கேட்கிறான். மறையோனும் சிவனின் சூலம் போன்று மூன்று வழிகளை விளக்குகிறான். இடப்பக்க வழியை விளக்குகையில் இடப்புறம் திருமால் குன்றம் தாண்டியதும் குகை ஒன்று உண்டு, அங்கு மூன்று பொய்கைகள் உள்ளன என்று கூறி அவற்றின் தன்மைகளை விளக்குகிறான். புண்ணிய சரவணம், பவகாரணி, இஷ்டசித்தி என்று அவற்றின் பெயர்களை கூறி அவற்றில் மூழ்கினால் ஏற்படும் பயன்களையும் விளக்குகிறான். புண்ணிய சரவணத்தில் மூழ்கினால் இந்திரனின் ஐந்திர நூலை அறியலாம். பவகாரணியில் மூழ்கினால் முற்பிறவியை பற்றி அறிந்து கொள்ளலாம். இஷ்டசித்தியில் மூழ்கினால் விரும்பியதை அடையலாம் என்கிறான். இதை கேட்ட கவுந்தியடிகள், எமக்கு பொய்கையில் மூழ்க தேவையில்லை, ஏனென்றால் அருகதேவனின் அருளிய பரமாகமத்தின் கண் இந்திரனின் ஐந்திர நூலை அறிய முடியும். இப்பிறப்பில் முற்பிறவியின் தன்மையை அறிந்து கொள்ளலாம். அதனால் அதுவும் எனக்கு வேண்டாம். உண்மை நெறியில் தவறாமல் பிற உயிர்களை பேணுவோர்க்கு அடையக்கூடாத பொருள் ஏதுமுண்டோ என்று கேட்கிறார். இங்கும் சமண சமய கோட்பாடாகிய உலக மூடம் பற்றிய கருத்தை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தெரிவுற கேட்ட திருத்தரு நல்லீர் என்று அழைத்து அனைவருக்கும் கூறுகின்ற அறங்கள் சமண சார்புடையன. ஆயினும் பொதுவான அறங்களாக அவை விளங்குவதை நாம் மறுத்துவிட முடியாது. பிறருக்கு கவலையும் துன்பமும் விளைவித்தலை தவிர்த்திடுக. தெய்வத்தை உணருங்கள். தெய்வத்தை உணர்ந்தோரை விரும்புங்கள். பொய்யுரை தவிருங்கள். புறங்கூறுதலை நீக்குங்கள். ஊன் உண்ணுதலை நீக்குங்கள். உயிர்கொலை செய்தலை தவிருங்கள். தானம் செய்யுங்கள். தவத்தை மேற்கொள்ளுங்கள். பிறர் செய்த உதவியை மறவாதீர். தீயோரது தொடர்பினை ஒதுக்குங்கள். பொய்சாட்சி கூறும் நெறியில் செல்ல வேண்டாம். உண்மை மொழியை நீங்க வேண்டாம். அறநெறி செல்லும் சான்றோர் அவையினை நீங்காதீர். மறநெறி செல்வோர் அவையினின்றும் நீங்குக. பிறர் மனைவியை விரும்பாமல் இருக்க, துன்பமுற்ற உயிர்களை பாதுகாக்கவும் இல்லறத்தை போற்றவும் பாவ செயல்களை விலக்குங்கள். கள், காமம், களவு, பொய், பயனில சொல் ஒழியுங்கள். ஏனென்றால் இளமை, செல்வம், யாக்கை இவை நிலையற்றன. அடையவிருக்கும் துன்பம் அடைந்தே தீரும். ஆதலால் மறுமைக்கு துணை நிற்கும் அறத்தினை தேடுங்கள் என்கிறார் அந்த அடிகள். இளங்கோ அடிகளின் இவ்வுரை சமண சார்புடையதாக இருப்பதை நன்கு உணர முடியும். ஆயினும் அனைவருக்கும் பொருந்துகின்ற அறங்களாக இவை விளங்குவதை நாம் மறுத்துவிட முடியாது. சமண சார்புடையதாக இருப்பினும் இளங்கோவடிகளின் குரல் மானிடத்தின் மேன்மைக்காகவே ஒலிக்கிறது. இளங்கோவின் சமயப்புரையை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தத்தம் சமயமே உயர்ந்தது என்ற உணர்வு தவறன்று. ஆனால் பிற சமயங்களை தாழ்ந்தவை என்றும் இழிந்தவை என்றும் ஓதுகின்ற இக்காலத்து மக்கள் இதனை அறிந்து செயல்பட வேண்டும் என்பது சிலப்பதிகாரத்தின் உட்பொருளால் நமக்கு தெல்லென தெளிவாகிறது. அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் paavalar மா varadharasan. நன்றி.